நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திறப்பு விழா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நண்பர்கள் CITU auto stand மாவட்ட தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் அருள்மொழி கலந்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்ட் மற்றும் பெயர் பலகையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். வட்டாட்சியர் அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், நீதிமன்றம், அரசு மருத்துவமனை இடங்களுக்கு செல்லும் பொதுமக்களின் நலன் கருதி மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் திறக்கப்பட்டுள்ளதாக தகவல். தலைவர்கள் சின்னராஜா, சக்திவேல், செயலாளர் காஜா மைதீன், பொருளாளர் சாதிக், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர்.